செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு.
ஐயோ.
சூப்பரா இருந்துச்சுல, நல்லா தான் பண்றானுங்க.
கார்னர் கிக்கை தடுக்க நினைச்சு சேம் சைடே கோல் ஆயிடுச்சு.
ஐயோ, அங்க போடுறா.
இந்த பிளேயர் ரொம்ப வித்தியாசமான ஒரு பெனால்டி ஷாட்டை ட்ரை பண்ணியிருந்தாரு. ஆனா அதோட முடிவு,
என்னடா அது கோல் ஆகலையே.
அடி இதுக்கு தான் இம்புட்டு சீன் போட்டியா நீ ஏன்? காமெடியா கோல் பண்ண சம்பவங்கள் நிறையவே நடந்திருக்கு.
ஐயோ. Hi, I am Sujitha.
I am Dhanaraj.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, ஃபுட்பால் விளையாடும் போது சின்ன சின்ன காமெடிஸ்லாம் நடக்கும்ல, அதுதான் இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த ஃபுட்பாலுன்றதே வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த கேம் வந்து பிடிக்கும்.
ஆமா,
சொல்ல போனா நானுமே ஒரு ஃபுட்பால் பிளேயர் தான். கல்யாணத்துக்கு முன்னாடி ஸ்கூல்ல வந்து படிச்சுட்டு இருக்கும்போது ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருப்பேன். அதெல்லாம் இப்போ வந்து அதெல்லாம் மூடியாச்சு. ஆஃப்டர் மேரேஜ் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் ஆயிட்டேன். அதை அதனால அப்படியே அதெல்லாம் அப்படியே விட்டாச்சு. அதனால எனக்கும் இது ரொம்ப ரொம்ப பிடிச்ச கேம் தான். அதுல நடந்த காமெடிகள் தான் வந்து இப்ப பார்க்க போறோம். ஏன்னா நான் விளையாடும் போதுமே அந்த மாதிரி நிறைய காமெடிலாம் நடந்திருக்கு. சரி வாங்க வீடியோ பார்ப்போம்.
ஃபுட்பால் ரொம்பவே ஃபேமஸான ஒரு விளையாட்டு. அதில் சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இருக்காது. அதில் பிளேயர்ஸ் பண்ணுற காமெடி இருக்கே, ஏகப்பட்டது நடந்திருக்கு. அதெல்லாம் பார்த்தா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. அந்த மாதிரி ஃபுட்பால் நடந்த நகைச்சுவையான சம்பவங்களை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போகிறோம். ரொனால்டோ கிக்கை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்குமே பிடிச்ச பிளேயர்.
ஆமா.
அப்படி கார்னர் சைடு போன பாலை கிக் பண்ணும்போது
ஐயோ,
அச்சோ.
கார்னர்ல இருந்த போல உடச்சிட்டாரு.
நொண்டிக்கிட்டே போறான்பா ஆளு.
ஐயோ.
ஐயோ,
ஒவ்வொரு பிளேயரும் கஷ்டப்பட்டு கோல் போட்டு பார்த்துருப்போம்.
இங்க போடுறா, அவன் போட்ட கோலை பாறேன்.
ஆனா இவர் என்ன பெட்டக்ஸ் வச்சு அசால்ட்டா கோல் போட்டு போயிட்டாரு.
ஐயோ.
இங்க பாரு,
ஐயோ, சரியான கோல் பாரு.
பின்னாடி அது பால் பிதுங்கி வெளில போயிட்டு
பிளேயர்ஸ் வெளியே வரும்போது குழந்தைங்களுக்கு கை கொடுப்பாங்க. அப்ப இந்த பையன்
பழிச்சு காட்டிட்டான்.
பிளேயர்ஸ் எல்லாம் இவர் பாலை இங்கே தான் அடிக்க போறாருன்னு ரெடியா நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா அவர் அடிச்சது,
ஐயோ.
இவனெல்லாம் டீம்ல எடுக்காதீங்கன்னா கேட்குறீங்களாடா?
இந்த பிளேயர் அடிச்சது கோலா இல்லையா? கீழே கமெண்ட் பண்ணுங்க.
கோல் தான். ஆனா கையில எடுத்துட்டு வந்து அது கோல் கிடையாது.
என்னடா ஃபுட்பால் ஸ்டேடியத்துக்குள்ள ட்ரெயினை விட்டுருக்கீங்க?
ஃபுட்பால் கிரவுண்டுக்கு போயிட்டு பால கையில எடுக்க கூடாது.
என்னடா ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு குறுக்க. இந்த ஸ்டேடியத்தை நான் பார்த்ததே இல்லையே.
நானும் பார்த்ததில்ல.
வாலிபால் விளையாடுறவரை ஃபுட்பால் விளையாட விட்டாங்கன்னு நினைக்கிறேன். சைட் கிக்க கோல் ஆக்கியிருந்தாரு. எப்படின்னா
ஐயய்யோ!
பழக்க தோஷத்துல தப்பு பண்ணிட்டோமே.
ரெட் கார்டு குடுத்துட்டாங்க.
அவரையும் சாமர்த்தியமாக தாண்டி விட்டார். அட கோல் கீப்பரையும் தாண்டிட்டாருப்பா, அதை கோல் ஆக்கிருவாரா?
ஐயோ ஐயோ,
ஐயோ!
சரியா தப்பா அடிச்சிட்டாரு.
அட பைத்தியக்கார பயல, இங்க இருந்து அவ்வளவு தூரம் போய் கம்பியில அடிச்சுட்டான்.
இவ்ளோ தூரம் போயி
டீமுக்குள்ளேயே யார் கோல் போடுறதுன்னு செல்ஃபிஷா இருப்பாங்க.
ஆமா.
ஆமா, நான் கோல் போட போறேன்னா நீ போட
ஆமா.
அப்படி இந்த பிளேயர் கோல் போட ட்ரை பண்ணும்போது
போறியான்னு போட்டி நிறைய வரும். இங்க போடுறா, அவன் உதைக்க
அதுல மெயினா எடுத்துட்டு போறதே வந்து
அடப்பாவி, வெளியே சும்மா நின்றுட்டு இருந்தவருக்கு நேரம் எந்த அளவுக்கு
வந்தவொடனே இவன் தட்டி இழுத்துட்டான் பாரு.
மெயினா அந்த டீம்ல உள்ளவங்க எடுத்துட்டு போறதே வந்து ஃபார்வர்ட் தான் எடுத்துட்டு
மோசமா இருந்ததுன்னு பாருங்க.
ஆமா.
போவாங்க.
அங்க நின்றுட்டு இருந்தவங்கள இவர் பால் வெளியே தானே வருதுன்னு தடுத்திருக்காரு.
ஏன்னா நான் ஃபார்வர்ட் பிளேஸ்ல இருந்ததுனால சொல்றேன்.
ஆனா அவர் நேரம் அந்த பால் முழுசா வெளியே போகல. அதனால ரெஃபரி ஃபவுலுன்னு பெனால்டி கொடுத்துட்டாரு.
ஐயோ,
பாவ மனுஷன். கோல் கீப்பர் பாலை விட்டு பார்த்துருப்போம்.
Fábio Júnior, o goleiro defendeu. E a bola entrou.
அங்க போடுறா.
ஆனா கோல் கீப்பர் எத்தனை பால்
ஐயோ,
ஐயோ! அதுக்குன்னா அந்த போ
அவர்
எப்படி கோல் ஆச்சு
போஸ்ட்ட
டீம் பிளேயர் மேலேயே பட்டு
பாரு.
விட்டு இந்தாண்ட வரவே கூடாது.
கோல் ஆயிடுச்சு. இந்த லேடி ரெஃபரி என்ன பண்ணிருந்தாங்கன்னு தெரியுமா?
எல்லோ கார்டு கொடுத்துட்டாங்க.
பிளேயருக்கு எல்லோ கார்டும் கொடுத்து கூட செல்ஃபியும் எடுத்துக்கிட்டாங்க.
செல்ஃபி எடுத்திருக்கு பாரு. வேலையிலே கரெக்டா இருக்குல்ல.
சப்ஸ்டியூட் மாத்தும் போது இந்த பிளேயர் பண்ணதை பாருங்க.
என்ன கண்ணு கூசுது? என்ன இது?
ஹைஃபை கொடுக்குறேன்னு கண்ணை குத்தி விட்டுட்டாரு.
ஐயோ,
இதுவரை பார்த்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோ கிடைக்குதுன்னு பார்ப்போம். பிளேயருக்கும் கோல் கீப்பருக்கும் என்ன பகையோ தெரியல, சமயம் பார்த்து பழி வாங்கிட்டாரு.
மண்டையிலே விழுந்தது பாரு அடி. ஐயோ, மண்டையில விழுந்தது கோலாவும் ஆயிடுச்சு.
பாலை ஒரு துரத்தி வந்ததுனால சேஃபா இருக்குன்னு கோல் கீப்பர் பக்கம் அனுப்பியிருக்காரு.
இவனடா அவன்,
ஆனா கோல் கீப்பர்
இவனெல்லாம் கோல் கீப்பரா வச்சாக்கா என்ன ஆவறது? சீ, பைத்தியக்கார பைய.
ரொனால்டோ தன்னோட டீம் பிளேயர் தலையில ஐஸ் வாட்டர் ஊத்தி விட்டுட்டாரு. பிளேயர்ஸ் எல்லாம் எந்த பொசிஷன்ல இருக்காங்கன்னு பார்த்த கோல் கீப்பர் பால் எங்க இருக்குன்னு பார்க்க மறந்துட்டாரு.
சரி, என்ன லூசு பயலா இருக்கான்.
இவர் அதை குடிச்சிட்டு துப்புறதை பார்த்தா எனக்கு வேற என்னமோ தோணுது.
ஐயய்யே,
நேரம் நல்லா இருந்தா எப்படினாலும் கோல் போயிடும்.
ஐயோ, அவன் மூஞ்சில அடிச்சு போகுது கோலு.
ஆ.
பாரேன் அங்க பாரு.
மனுஷன் மூஞ்சில வாங்கினதை வெளியே காட்டிக்கலையே.
ஐயோ, கோல் கீப்பரே அடிச்சுட்டான்.
ஃபுட்பால் பிளேயர்ஸ் எல்லாம் நல்ல ஆக்டர்ஸும் கூட அவங்க பண்ற ஆக்டிங்க்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்.
என்னடா?
ரெஃபரி சும்மா தொட தான் செஞ்சாரு, மனுஷன் விட்டாரு பாருங்க ஒரு ஆக்டிங்.
ஐயோ ஐயோ,
Deyverson simulou uma pancada do juiz.
ஐயோ அப்பா ஏப்பா,
இங்க கோலை போட்டது யாருன்னு பாருங்க, ரெஃபரி. டே இருங்கடா, என்ன சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
Gliding through, pulling it back. Oh, he's missed it!
என்னடா எங்க தூக்கி அடிச்சுட்டான்?
I cannot believe it! How on earth has
Match பார்த்துட்டு இருந்தவர் சும்மா இல்லாம அங்க வந்த பாலை பிடிச்சி உடைச்சிருக்காரு. பின்னாடி இருந்து வந்த பிளேயர் எப்படி கோல் கீப்பர் ஏமாத்திருந்தாருன்னு பாருங்க. அவர் கிக் பண்றதுக்காக பாலை கீழே போட்டதும்
ஐயோ,
Neymar
வித்தியாச வித்தியாசமா கோல் போடுறான்.
எதிர் டீம் கூட கோல் போட போரான பிளேயர் கடுப்பாகி கையை வச்சே கோலுக்கு தள்ளி விட்டுட்டாரு.
showing his frustration, thinking that maybe a foul.
அதெல்லாம் கோல் கிடையாது.
Yellow card. ஐயோ,
இவர் என்ன பாலை பிடிக்காம ஆகாயத்தை பார்த்து நின்றுட்டு இருக்காரு. ரெஃபரி முன்னாடி காலில் அடிபட்ட மாதிரி சீன் போட்டு ஸ்ட்ரெச்சர்ல ஏறினவர் ரெஃபரி திரும்பின அடுத்த செகண்ட் கார்னர் கிக் பண்ண பார்த்தவர் கால் வாரி விழுந்துட்டாரு.
ஹெட்டிங் பண்ண பார்த்துருக்காரு.
அச்சோ!
அவன் காலில் வச்சுட்டான்.
இவர் கிக் பண்ணதும் எதிர் டீம் பிளேயர்ஸ் எல்லாம் மறந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஐயோ,
அடப்பாவீங்களா, அந்த சைடு எதிர் டீம் பிளேயர்ஸ் யாரும் இல்லாத தடுக்க ஈஸி கோல் ஆயிடுச்சு. கோல் போட்டதும் நிறைய பிளேயர்ஸ் சட்டையை கழட்டி சுத்துறதை பார்த்துருப்போம்.
அசால்ட்டா கோல போட்டான். ஆமா,
அப்படி இந்த பிளேயரும் கோல் போட்டுட்டு டிஷர்ட்டை கழட்டி சீன் போட நினைச்சாரு.
எங்கடா போயிட்டு இருக்கான்?
அச்சச்சோ!
டேய் கழட்ட முடியலடா, காப்பாத்துக்கடா.
அடுத்த கோலை எப்படி கொண்டாடி இருந்தாருன்னா, அமைதி அமைதி அமைதியோ அமைதி. கோல் போட்ட பிளேயர் அதை ரொம்ப வித்தியாசமா செலிப்ரேட் பண்ணியிருந்தாரு.
ஐயோ.
சூப்பரா இருந்துச்சுல, நல்லா தான் பண்றானுங்க.
கார்னர் கிக்கை தடுக்க நினைச்சு சேம் சைடே கோல் ஆயிடுச்சு.
ஐயோ, அங்க போடுறா.
இந்த பிளேயர் ரொம்ப வித்தியாசமான ஒரு பெனால்டி ஷாட்டை ட்ரை பண்ணியிருந்தாரு. ஆனா அதோட முடிவு,
என்னடா அது கோல் ஆகலையே.
அடே இதுக்கு தான் இம்புட்டு சீன் போட்டியா நீ ஏன்? காமெடியா கோல் பண்ண சம்பவங்கள் நிறையவே நடந்திருக்கு.
ஐயோ, செமையா அடிச்சுட்டான்.
ஏ அது என்ன படம், பிகில் படத்துல போகல கோல் அந்த மாதிரி இல்ல.
தடுக்க போனவங்களே அதை கோல் ஆக்கிட்டாங்க.
அங்க போடுறா, இவனு உளுந்ததுல புஷ் பண்ணி வேகமா ரிலீஸ் ஆயிடுச்சு,
அடிக்கும் அடியில் தாரத்தப்பட்டைகள் கிளிய வேண்டாமாங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அடிச்சு கிழிச்சிட்டாங்க.
அடிச்சு கிழிச்சிட்டாங்க.
கிரவுண்ட்ல நாய் எவ்வளோ அழகா ஃபுட்பால் விளையாடுதுன்னு பாருங்க.
ஏ இங்க போடுறா, அவன் கால் உள்ள பூந்து. என்ன ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்களா? எனக்கு இதுல பிடிச்ச ரெண்டு வீடியோ வந்து, ஒரு பொண்ணும் இன்னொரு பொண்ணும் மோதிக்கிற மாதிரி ஓடியாருவாங்க. ஆப்போசிட் டீம் வந்து கீழே விழுந்துருவாங்க. இவங்க வந்து அவங்க மூஞ்சில மோதி கீழே விழுவாங்க. அதாவது ஜஸ்ட்ல காலை வச்சு கீழே விழுவாங்க. விழுவும் போது அவங்க பேக் சைடுல பால் பட்டு ஃபுல் ப்ரெஷர்ல கோலுக்கு போயிடுறது. அந்த வீடியோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கு அடுத்தது இன்னும் வீடியோ இன்னொரு வீடியோ என்னன்னா, எதுக்கு எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க, ஆப்போசிட்ல வந்து ஆடியன்ஸ் உட்காந்துருப்பாங்க, சென்டரா ட்ரெயின் போய்கிட்டு இருக்கு. செம சூப்பரா இருந்தது அந்த இடம். அந்த வியூ இங்க வீடியோல பாக்குறதுக்கு வியூ சூப்பரா இருந்தது. ட்ரெயின் போறது, இந்தாண்ட ஆடியன்ஸ், அந்தாண்ட ஃபுட்பால் நடந்துட்டு இருந்தது, சூப்பரா இருந்தது. எனக்கு இந்த ரெண்டு சீனும் ரொம்ப பிடிச்சிருந்தது.
எனக்கு என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா, ஃபுட்பால் டீம்ல இருந்து விளையாண்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் கை கொடுப்பாங்கல்ல, அப்ப கை கொடுக்கும்போது அந்த பையன் வந்து ஏமாத்துவான் இவங்கள.
ஆமா ஆமா, கை கொடுத்து எடுத்து இப்படி மூக்குல பளிச்சு காட்டும், அது நல்லா இருந்தது.
ஆமா, ஏமாத்துவான்.
அது
அது நல்லா இருந்துச்சு. இன்னொன்னு என்னன்னா, கோல் போஸ்ட் கிட்ட போயிடுவாங்க எல்லாருமே. கோல் போடுறதுல வந்து என்ன பண்ணிடுவாங்க, வாலிபால் விளையாடுற ஆர்வத்துல கையால அடிச்சு கோல் போட்டுருவாங்க.
கோல் போட்டுருவாரு. அவருக்கு எல்லாம் கார்டு தானே கொடுப்பாங்க.
ஆமா ஆமா, அந்த கையால கிரவுண்ட்குள்ள போயிட்டோம்னாலே கையில டச் பண்ணவே கூடாது ஃபுட்பால. இந்த மாதிரி நாங்க விளையாடும் போது நிறைய காமெடி சீன்ஸ்லாம் நிறைய நடந்திருக்கு. ஃபார்வேர்டு வந்து மெயினா வந்து யார் வந்து கோல் போடுறாங்க அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமா அதுல இருக்கும். ஆனா நல்லா ஜாலியா இருக்கும் ஃபுட்பால் விளையாடும் போது. ஏதாச்சும் ஒரு காமெடி இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பாய்.
பாய்.